ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக தனக்கு ஆதரவு தெரிவித்த ஒரு போட்டியாளரை எச்சரித்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னா அது இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதாவது முத்துக்குமரன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தரை கடுமையாக எச்சரித்திருக்காங்க. முத்துக்குமரன் இவ்வளவு கோவப்பட காரணம் என்ன அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சீசன்ல உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே டைட்டில் வின்னராக யார் வர அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ரவீந்தர் மேல முத்துக்குமரன் கோவப்பட என்ன காரணம் அப்படின்ற பார்க்கறதுக்கு முன்னாடி, அதாவது ரவீந்தர், வர்ஷினி, ரியா உள்ளிட்ட பல போட்டியாளர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் முத்துக்குமரனுக்கு வெளியில மிகப்பெரிய ஆதரவு இருப்பதாகவும் முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னராக அதிகமான வாய்ப்புகள் வந்து இருப்பதாகவும் சொல்லிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி சொன்ன எல்லா போட்டியாளர்களையுமே எச்சரித்து அனுப்பியிருந்தாங்க. இந்த நிலையில ஒருபடி மேலாக ரவீந்தர் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னராக வருவாங்க, மக்களோட ஆதரவு அதிகமாக இருக்குது அப்படின்னு மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ரவீந்தரை தவிர்த்து மற்ற போட்டியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை எதிர்த்திருந்தாங்க. இதனால கடுப்பான முத்துக்குமரன் ரவீந்தரை பார்த்து, இதுக்கு அப்புறம் நான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போறது வரைக்கும் நான் தான் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறத ஸோ யாருக்கிட்டையுமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சொல்லாதீங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஸோ எச்சரிக்கையோட கோவத்தோட வந்து பாத்தீங்கன்னா ரவீந்தர் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு டைம் சொன்னா வந்து பாத்தீங்கன்னா யாருமே கோச்சுக்க மாட்டாங்க. ஸோ ரவீந்தர் உள்ள போனதுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கு மக்களோட ஆதரவு நிறைய இருக்குது. இப்படி சொல்லி சொல்லியே உள்ள இருக்கிற போட்டியாளர்களுக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரனை பிடிக்காம போனது. அதே போல வெளியில இருக்கிற ஒரு சிலருக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிடிக்காம போக அதிகமான சான்ஸ் வந்து இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால முத்துக்குமரன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரவீந்தர் கிட்ட இதுக்கப்புறம் நான் தான் டைட்டில் வின்னராக வருவேன், ஸோ எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறத பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில போற வரையும் சொல்லாதீங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ யார் மேல தவறு யார் மேல சரி அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.